أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. கண்ணியத்திற்குரிய Allah இன் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 11வது வசனத்தை நாம் பார்த்து வருகின்றோம். 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு நாள் இந்த சூராவினுடைய தர்ஜுமாவையும், இரண்டாவது நாள் இந்த சூராவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய, இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 3 கட்டளைகளுடைய முதல் கட்டளையையும் நாம் பார்த்தோம். Allah தாலா இந்த வசனத்தில் ஈமான் கொண்டவர்களே, உங்களில் எந்த ஒரு ஆண்களும் இன்ன பிற ஆண் சமூகத்தை சிறுமைப்படுத்தி பேசாதீர்கள். அதே போன்று உங்களில் எந்த ஒரு பெண்ணும் இன்ன பிற பெண்களை சிறுமைப்படுத்தி பேச வேண்டாம். ஏனென்றால் பேசப்படக்கூடிய அவர்கள் பேசக்கூடிய இவர்களை விடவும் சிறந்தவர்களாக இருக்கலாம். இது ஒன்றாவது கட்டளை. இரண்டாவது, வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களுக்குள் நீங்களாகவே குறை சொல்லிக் கொண்டு திரியாதீர்கள். இது இரண்டாம் கட்டளை. வலா தனாபசு பில் அல்காப், உள்ளத்தை புண்படுத்தும் வகையாக உங்களுக்குள் நீங்கள் பட்டப்பெயர்களை வைத்து அழைத்து கொள்ளாதீர்கள். இது மூன்றாவது கட்டளை. இந்த மூன்றையும் நாம் பார்த்துவிட்டு, ஒரு ஆண் இன்ன பிற ஆண்களையும் ஒரு பெண் இன்னொரு பெண்ணை சிறுமைப்படுத்துதல் என்றால் என்ன என்ற யஸ்ஹர் என்ற வார்த்தைக்குத்தான் நேற்றைய முன்தினம் 2 நாட்களுக்கு முன்னால் நாம் அந்த விளக்கத்தை பார்த்திருந்தோம். பின் இரண்டாவது கட்டளையை Allah தாலா வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களுக்குள் நீங்கள் குறை சொல்லிக் கொண்டு தெரியாதீர்கள் என்று குறையை பற்றி Allah தாலா பேசுகின்றான். மனிதர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய், யார் தனக்கு பிடிக்கவில்லையோ அவர்கள் செய்வதெல்லாம் குற்றமாகவே தெரியும், அவர்கள் செய்வதெல்லாம் குறையாகவே தெரியும். இது மனிதர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Allah தாலா சூரத்துல் ஹுமசாவில் பேசக்கூடிய அந்த முதல் வார்த்தையை நீங்கள் கவனிக்கலாம். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா.
ஹுமசாவாதிகளுக்கும் லுமசாவாதிகளுக்கும் இப்படி ஒவ்வொருவர்களுக்கும் லிகுல்லி என்று அல்லாஹு தாலா வார்த்தையை போட்டு பேசுகின்றான். இந்த ஒவ்வொருவர்களுக்கும் கேடு உண்டாகட்டும். இவர்களுக்கு நல்ல ஒரு லைஃப் இருக்க போவதில்லை, இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி. அல்லாஹு தாலா மறுமையில் இதற்காக மிகப்பெரிய தண்டனையை வைத்திருக்கின்றான். யார் இவர்கள்? ஹுமசா லுமசா ரெண்டு பேருமே. ஹுமசா என்றால் இழிவுபடுத்துவது, மக்களை எந்நேரமும் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி தாழ்த்தி அவர்களை பற்றி அவர்களிடத்தில் நடந்து கொள்வது. லுமசா என்றால் குறை சொல்வது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குறை சொல்பவர்கள். இதற்கு இன்னொரு மீனிங் லுமசாவிற்கு புறம் சொல்லி திரிபவன், குறைகளை புறம் சொல்லுதல். அதாவது குறையை ஒருத்தர்கிட்ட நேரடியா பேசுறது, இது ஒண்ணு. அதாவது அவரையே தாழ்த்தி அவரையே நாசப்படுத்தி. இன்னொன்று ஒருவருடைய குறையை இன்னொருவரிடத்தில் சென்று சொல்வது. அப்ப குறையை புறம் பேசுவது, அதுவும் அதனுடைய அர்த்தமாக இருக்குது லுமசா என்பது. இப்ப இதே விஷயத்தை அல்லாஹு தாலா சூரா கலமிலும் பேசி காட்டுகின்றான். ஹம்மா ஜிம்மஷா இம்பினமீம், ஹம்மா ஜிம்மஷா இம்பினமீம், அவன் குறை கூறி கோல் சொல்லி திரிபவன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். யார் இவர்? அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக, விரோதியாக, துரோகியாக இருந்தவன் தான் வலீத் இப்னு முகீரா. இவனுடைய பெயரை மட்டும் அந்த சூறாவில் சொல்லாமல், ஆனால் அவனுடைய கேரக்டர் வைஸ் பற்றி திரும்ப திரும்ப அல்லாஹு தாலா அவனுடைய குணாதிசயங்களை எடுத்து பேசுகின்றான். அதில் ஒன்றுதான் ஹம்மா ஜிம்மஷா இம்பினமீம், அவன் குறை கூறி கோல் சொல்லி திரிபவன் என்று வலீத் பின் முகைரா இவனை சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்ரு போர் வரைக்கும் நபி அவர்களுக்கு மிகப்பெரிய விரோதியாக இருந்தவன். பத்ரு போரிலே ஒரு சஹாபி இவனுடைய மூக்கை வெட்டிவிட்டார். பத்ரு களத்திலிருந்து மக்காவிற்கு திரும்பியதற்கு பின்னால் பலதரப்பட்ட சிகிச்சை செய்ததற்கு பின்னாலும் சிகிச்சை பலனின்றி இவன் அந்த காயத்தினாலேயே இறந்து போனான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி அல்லாஹு தாலா ஹுமசாவாக இருக்கட்டும் லுமசாவாக இருக்கட்டும், இதை பற்றி அல்லாஹு தாலா மிக அழுத்தம் திருத்தமாக பேசுகின்றான். இது ஒரு முஃமினுக்கு அழகானதல்ல. ஆனால் தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் ஒவ்வொரு இடத்திலும் முஃமின்களே முஃமின்களே என்று அழைக்கின்றான். ஹுமசா என்பது செயலால் இழிவுபடுத்துவதை குறிக்கும், லுமசா என்பது சொல்லால் இழிவுபடுத்துவது குறிக்கும் என்று imam இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய விரிவுரைகளில் கூறுகின்றார்கள். எந்த வகையில் நீங்கள் மக்களை சிறுமைப்படுத்தினாலும் இழிவுபடுத்தினாலும் குறை கூறினாலும் குறைத்து பேசினாலும் இது அல்லாஹு தாலாவிடத்தில் மிகப்பெரிய பாவம் என்றே அவர்கள் கணிப்பிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த உயர்ந்த பண்பு இதுதான்.
யாரேனும் ஏதேனும் ஒரு தவறு செய்து விட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னார் என்று சொல்லாமல் அதை குறிப்பிடுவார்கள். சிலர் ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்று பொதுவாக சொல்வார்கள். யாரிடத்தில் அந்த தவறு இருந்ததோ அந்த சஹாபி அதை உணர்ந்து மாற்றிக்கொள்வார். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த பழக்கம் இருந்தது. அதே போன்று நாம் பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றோம், யாரையும் குறை கூற மாட்டார்கள் என்ற உயர் பண்பு ஒரு புறம் இருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவையும் குறை கூற மாட்டார்கள். சாப்பிடக்கூடிய உணவு, இந்த உணவு தங்களுக்கு பிடிக்கவில்லையானால் விட்டு விடுவார்கள். ஆனால் அதை என்ன செய்ய மாட்டாங்க, குறை கூற மாட்டார்கள். இது சரியில்லை, இது இப்படி, அது அப்படி என்று குறை கூறுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கத்தில் இல்லாமல் இருந்த ஒரு மிகப்பெரிய அழகிய பண்பு. தங்களுக்கு பிடிக்கவில்லையானால் அதை விட்டு விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ரமலானில் ஒரு சஹாபி வருகிறார். Allah வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன், நான் அழிந்து விட்டேன், நான் அழிந்து விட்டேன் என்கிறார். என்னப்பா நீங்க செஞ்சீங்க என்று கேட்டதும் அவர் சொன்னார், நான் நோன்பில் இருக்கும் நிலையிலேயே என் மனைவியிடத்தில் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிகாரங்கள் சொல்றாங்க. அந்த ஹதீஸை நம்ம பார்த்திருக்கோம். இதில் விஷயம் என்னவென்றால், அவர் யார் என்றே இதுவரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் இது யார் என்று தெரிந்தவர்கள் அந்த சபையில் இருந்த சஹாபாக்கள் தான். அந்த சபையில் இருந்த சஹாபாக்களில் ஒருவர் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் யார் என்பதை கண்கூடாக பார்த்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னார் வந்தார் என்று பெயரை சொல்லி ஹதீஸை அறிவித்திருக்கலாமே, ஆனால் இது செய்தி, இது சட்டம் மக்களிடத்தில் சென்று சேர வேண்டும். அதே போன்று இவர் செய்துவிட்ட இந்த தவறு மக்களுக்கு யார் என்று தெரியக்கூடாது என்பதற்காக ஹதீஸில் இப்படி வரும், ஒரு மனிதர் வந்தார், ஜா ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தார். ஏன் அப்படி சொல்லி இருக்கிறாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸில் ஒரு மனிதர் வந்தார் என்று ஏன் சொல்றாங்க? அந்த மனிதர் யாருன்னு தெரியாது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கண்கூடாக பார்த்தாங்க, அவர் யார் என்பது தெரியும், அவர் என்ன செஞ்சார் என்பது தெரியும். இருந்தாலும் ஹதீஸை மக்களிடத்தில் சொல்லும் போது இந்த ஹதீஸினால் மக்களுக்கு தேவையானது சட்டம் தானே தவிர அவர் யார் என்பது தேவை கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு தவறு செய்து வந்திருக்கிறார். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் எவ்வளவு கச்சிதமா அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க பாருங்க சஹாபாக்கள். ஒருவரை பற்றி எடுத்து சொல்லும் போது சட்டம் செல்ல வேண்டும் மக்களிடத்தில், ஆனால் அவருடைய பேர் செல்லக்கூடாது என்பதில் எவ்வளவு துல்லியமாக அவர்கள் பயன்பட்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மாஇஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். Allah வின் தூதரை, நான் விபச்சாரம் செய்து விட்டேன்.
இதற்கு என்ன தண்டனையோ நீங்கள் நிறைவேற்றுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட கட்டங்களுக்கு பின்னால் ரஜ்ம் என்ற கல்லடி சட்டத்தை அவரின் மீது நிறைவேற்றினார்கள். அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். இறந்து போன சில நாட்களுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சில சஹாபாக்கள் சென்று கொண்டிருக்கும் போது இரண்டு மனிதர்கள் இப்படி பேசிக் கொண்டார்கள். இவராகவே வந்தார். மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அவர்கள் தண்டனை நிறைவேற்றப்பட்டு வஃபாத்தானதற்கு பின்னால் பேசுகிறார்கள் இரண்டு நபர்கள். இவராகவே நபி அவர்களிடத்தில் வந்து இவருடைய தப்பை இவராகவே பகிரங்கப்படுத்தி ஒரு நாய் இறந்து போவதை போன்று இறந்து போனாரே என்று பேசிக்கொண்டார்கள். இப்படி பேசியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதில் விழுந்து விட்டது. அந்த கூட்டத்தில் கொஞ்ச தூரம் சென்று கொண்டு அங்கு ஒரு கழுதை செத்து இருந்தது. துர்நாற்றம் வீசி மக்கிப்போன நிலையில் மிகவும் கேவலமாக பார்ப்பதற்கு அருவருப்பான நிலையில் அந்த கழுதையினுடைய உடல் ஊசி போய் கெட்டு போய் கிடந்தது. அந்த இடத்தில் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இப்படி பேசினீர்களே, யாரது என்று அழைத்தார்கள். இவர்கள்தான், இவர்கள்தான், இந்த ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி பேசினவங்க. அழைச்சி இந்த கழுதையின் கறியை சாப்பிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை சொல்ல போது அவர்களுக்கு புரியல. Allah வின் தூதரே, இதை ஏன் நாங்கள் சாப்பிட வேண்டும்? ஏன்னா நம்ம பேசினது நபி அவர்களுக்கு கேட்கலன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதை சாப்பிட வேண்டும் என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பேசினீர்களே இப்போது கொஞ்சம் நேரத்திற்கு முன்னால் உங்களுடைய சகோதரரை பற்றி. நபி அவர்கள் எப்படி சொல்றாங்க பாருங்க, உங்களுடைய சகோதரரை பற்றி நீங்கள் பேசினீர்களே, அப்படி நீங்கள் பேசுவதை விட இறந்து போய் கெட்டு போன இந்த கழுதையினுடைய இறைச்சி சாப்பிடுவது உங்களுக்கு மேலானது, இதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தான் இந்த ஹதீஸை சொன்னார்கள். மன் ரத்த அன் இர்லி அஹீஹி ரத்தல்லாஹு அன் வஜ்ஹிஹி நார் யௌமல் கியாமா. எவர் ஒருவர் ஒரு சகோதரரை பற்றி குறை கூறப்படும் போது, புறம் பேசப்படும் போது அவருடைய பேச்சை டைவர்ட் செய்து விடுகிறாரோ, ஒருவரை பற்றி ஒரு சபையில் குறை கூறப்படுகிறது, புறம் பேசப்படுகிறது, அல்லது உங்களிடத்தில் யாரேனும் ஒருவர் இன்னொருவரை பற்றி வந்து புறம் பேசுகிறார், இதை கேட்டுக்கிட்டு அப்படியே இருக்கிறது இல்ல, அல்லது அதை எப்படி அப்படியா அப்படியான்னு சொல்லி சுகம் காணுவதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸை பாருங்கள். உங்களிடத்தில் ஒருவர் ஒரு சகோதரரை பற்றி தவறாக புறம் பேசுகிறார், குறை கூறுகிறார், இந்த நேரத்தில் அவருடைய பேச்சை யார் திருப்பி விடுவாரோ, அந்த பேச்சிலிருந்து அவருடைய பேச்சின் திசையை யார் திருப்பி விடுவாரோ, நாளை மறுமை நாளையில் இவருடைய முகத்தை Allah நரகை விட்டு திருப்பி விடுவான். இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்குறாங்க பாருங்க. இதைத்தான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக் போர்ல செஞ்சாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு எங்கே என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது ஒவ்வொரு சஹாபாக்கள் எழுந்து ஒவ்வொன்றை சொன்னார்கள். ஒருவர் எழுந்து சொன்னார், அவரிடத்தில் செல்வம் மிகைத்து விட்டது, அவருடைய செல்வ நிலைதான் அவரை வராமல் தடுத்து விட்டது. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து சொன்னார்கள், Allah வின் தூதரே, Allah வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் தெரிந்தவரை, நாங்கள் அறிந்தவரை அவர் நல்ல நிலையில் தான் இருக்கிறார், ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் வராமல் இருக்கலாம் என்று முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசியதை நாம் பார்க்கிறோம். இதுதான் அது. ஒரு சகோதரரை பற்றி ஒரு இடத்தில் புறம் பேசப்படும் போது, குறை கூறப்படும் போது, தவறாக சொல்லப்படும் போது அதை கேட்டுக்கொண்டு இருப்பதல்ல, அவருடைய மானத்தை விட்டு விடாமல் அவரை கண்ணியப்படுத்துவது, அவருடைய கண்ணியத்தை கீழே விழவிடாமல் அவரை தூக்கி பிடிப்பது, உயர்த்தி பிடிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பண்பாக இந்த இடத்தில் நமக்கு காட்டப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிலே சில மனிதர்களை பார்த்தார்கள். அவர்களுடைய நகங்கள் இரும்பினால் ஆன செம்புகளால் ஆன மிகப்பெரிய நகங்களாக இருந்து தங்களுடைய நெஞ்சங்களையே கீறி கீறி தங்களுடைய உடலை காயப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், ஜிப்ரீலே, யார் இவர்கள் என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு, இவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் மற்ற மனிதர்களுடைய மானத்தை வாங்கியவர்கள், மற்ற மனிதர்களுடைய கண்ணியத்தில் கை வைத்தவர்கள் இவர்கள், மற்றவர்களை பற்றி குறை பேசியவர்கள், மற்றவர்களை பற்றி புறம் பேசியவர்கள் இவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் சும்மாவா சொன்னார்கள், இந்த ஊர், இந்த நாள், இந்த கட்டடம் எவ்வளவு புனிதமானதோ இதைவிடவும் ஒரு முஃமினுடைய உயிர், பொருள், மானம் புனிதமானது என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த வரிகளை ஒவ்வொருவரும் பிறரை பற்றி பேசுவதற்கான தருணம் வரும்போதெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவரை கண்ணியப்படுத்துகின்றோமா அல்லது அவருடைய கண்ணியத்தோடு நாம் விளையாடுகின்றோமா என்பதை நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நான் மீண்டும் சொல்கின்றேன், ஒருவரை பற்றி குறை நம்முடைய கண்களுக்கு தெரிகிறதென்றால், அவருடைய குறையை பற்றி பேசுவதற்கு நம்முடைய வாய் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் உள்ளத்தில் நோய் இருக்கிறது என்பது அர்த்தம். ஏனென்றால் இங்கு குறை இல்லாதவர்கள் யாரும் இல்லை. Allah தாலா நாடினால் பாவங்களிலிருந்து பாதுகாப்பான், அல்லது பாவம் செய்தவர்களைத்தான் Allah தாலா முஃமின்கள் என்று சொல்லி சொல்கின்றான். அவர்கள் Allah வின் பக்கம் தௌபா செய்து திரும்புவார்கள். இங்கு பாவமே செய்யாதவர்கள் என்று எங்கும் Quran யாரையும் பேசவில்லை. பாவம் நடந்திருந்தால் தௌபா செய்து திரும்புவார்கள், திருந்துவார்கள். அல்லது பாவம் செய்துவிட்டால் Allah விடத்திலே அவர்கள் தௌபா செய்து மன்றாட வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவர் இன்னொருவரை விட தான் தூயவன், நல்லவன் என்று இங்கு பெருமை பாராட்டுவதற்கு எந்த முகாந்தரமும் எந்த இடமும் Islam யாருக்கும் தரவில்லை. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோயிலிருந்து வெளிப்படுவதற்கு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா யா Allah, என்னுடைய ஆன்மாவிற்கு, என் உள்ளத்திற்கு தக்வாவை கொடு. தக்வா உள்ளத்தில் இருந்தால் அடுத்தவர்களுடைய குறை தெரியாது. பின்பு எது தெரியும்? நாம் யார் Allah விடத்தில், நாம் என்ன நன்மைகளை செய்திருக்கிறோம், நாம் எப்படி நாளை மறுமை நாளில் Allah வுடைய முகத்திற்கு முன்னால் நிற்கப் போகின்றோம், நம்முடைய அமல்கள் என்ன, Allah தாலா போட்டிருக்கக்கூடிய கட்டளைகளில் எத்தனை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம், எத்தனையை பாழ்படுத்தியிருக்கிறோம். இந்த ஆழமான எண்ணம் ஒருவருடைய உள்ளத்தில் தோன்றுமானால் அது தக்வா இருக்கிறது என்பது அர்த்தம். இந்த சிந்தனை இல்லை, அவன் என்ன பண்றான், அவன் என்ன செய்யறான், அவரா அப்படி பண்ணார், இவரா இப்படி பண்ணார், இது எப்போது அடுத்தவர்களுடைய உள்ளத்தில் ஊடுருவி செல்கிறதோ இவருடைய உள்ளம் தக்வாவை விட்டு கொஞ்சம் காலியாக இருக்கிறது என்பது பொருள். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த துஆவை அதிகம் அதிகமாக நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா, எங்களுடைய உள்ளத்திற்கு நீ தக்வாவை கொடு, வஸக்கிஹா, எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்து. பிறர்களுடைய குறைகளை, பிறர்களை பற்றிய தவறான எண்ணங்களை எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்றால் இதை விட்டு நீ தூயப்படுத்து என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். இந்த துஆவை அதிகம் அதிகமாக நாம் கேட்க வேண்டும். இதைத்தான் Allah தாலா இந்த சூராவினுடைய 11வது வசனத்தில் வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களுக்குள் நீங்கள் குறை சொல்லிக் கொண்டு தெரியாதீர்கள் என்று இரண்டாம் கட்டளையை Allah தாலா பேசுகின்றான். பின்பு மூன்றாவது கட்டளையை Allah தாலா எப்படி பேசுகின்றான், அதனுடைய விளக்கத்தை இன்ஷா Allah தொடர்ந்து நாம் பார்க்கலாம். Quran ஐயும் Hadhees ஐயும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் Allah நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.